அதாவது சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டே இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, நடிகர் யோகி பாபுவை ஒரு முன்னணி ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ வந்து don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து இப்படியெல்லாம் பாகுபாடு பார்க்குறவரா, இப்படி நம்பிட்டு இருந்தோம், அவர் இப்படியெல்லாம் சொல்லுவாரா அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள்லாம் வந்து பயங்கரமாக பல வருடங்களாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் தான் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவருடைய ஹேட்டர்ஸு, அவங்களுக்கு வேண்டாதவங்க, இன்னும் பல பேர். ஆனால் அஜித் ரசிகர்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம யோகி பாபுவே அதை கடுமையாக மறுத்திருந்தார். அஜித் சார் ஒரு உன்னதமான மனிதர், அவர் என்னை வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்காரு, அப்படிப்பட்டவர் போய் இந்த வார்த்தையை சொல்லுவாரா அப்படிங்கிறத மறைமுகமாக வந்து சில ஃபோட்டோஸை வெளியிட்டு அதை சொல்லியிருந்தார் யோகி பாபு அவர்கள். இப்போது இதன் அடுத்த கட்டமாக யாரும் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, அஜித் படத்தில் வந்து யோகி பாபு நடிக்க போகிறார் அப்படின்னு தான். ஏன்னா இப்போ அஜித்தோட விஸ்வாசம் படத்தில் யோகி பாபு நடித்த போது தான் அஜித் வந்து யோகி பாபை தொடும்போது, அதாவது யோகி பாபு அஜித்தை தொடும்போது don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபு வந்து சம்பந்தப்பட்ட சில பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லி அந்த விஷயம் வெளியே வந்துச்சு. அப்படி அந்த விஷயம் வெளியே வரும்போது யோகி பாபு அஜித்தோட வலிமை படத்தை நடிச்சிட்டு இருந்தாரு. உடனே கோவப்பட்ட அஜித் யோகி பாபுவை தூக்கிட்டு அந்த கேரக்டரில் புகழை நடிக்க வச்சாரு அப்படின்னு பல ரூமர்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிட்டு இருக்க good bad ugly இந்த படத்தில் நம்ம யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிக்கிறாரு. ஏற்கனவே அஜித் கூட வேதாளம், விஸ்வாசம் ரெண்டு படங்களையும் சேர்ந்து காமெடியில் பட்டையை கிளம்பியிருப்பார். ஸோ இப்போ இந்த good bad ugly படத்துலையும் அஜித் கூட சேர்ந்து நடிக்கிறதால படத்துக்கும் மிகப்பெரிய பலம். அதே சமயத்தில் அஜித் வந்து தப்பான ஆள் கிடையாது, சாதிய பாகுபாடோ இல்லை வேறு எந்த விதமான பாகுபாடும் பார்க்கக்கூடிய ஆள் இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த யோகி பாபு சேர்க்கையின் மூலம், அதாவது இந்த படத்தில் அவரை சேர்த்ததன் மூலம் வந்து அந்த கரையோ அல்லது வதந்தியோ எல்லாத்தையும் ஒரு பெரிய ரப்பரை வச்சு அழிச்சிட்டாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ வேதாளம் விஸ்வாசுக்கு அப்புறம் நம்ம யோகி பாபுவும் அஜித்தும் சேர்ந்து நடிக்கிற போன படம் good bad ugly. Mark ஆண்டனியை சொல்லவே தேவையில்லை, நம்ம ஆதிக்கு காமெடியில் தெறிக்க விட்டாரு. ஸோ இந்த படத்துலையும் அஜித்தையும் யோகி பாபுவும் எப்படியெல்லாம் காமெடி பண்ண வைக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.